போற உதவி செய்ய உனக்கு என்ன கதிர வேண்டி இருக்கு? நீ என்ன ரொ- ரொனால்ட் ஃபேமிலியா? நீ உந்த உக்ரைன் தலைவரான தலைவனையே பார்த்து நீ ரொம்ப என்ன செய்தவன்ட்டு நீ ஏதோ பெரிய ப- மற்றது சொல்ற, நான் உதவி செய்கிறது தப்பா? வீட்டுக்கு அதுல யார் உதவி செய்கிற? உந்த உந்த நகையை பற்றி நாங்க கதைக்கல. நீ போட்டது உண்மை, அது கதைச்சது உண்மை. ஏனெண்டா நீ ஒரு ஏழை வீட்டை போய் உதவி செய்ய போயிருக்க, களத்துல நாலு சங்கிலியும் அஞ்சு அஞ்சு விரல்லையும் அஞ்சு மோதிரம் இருக்கு. அங்க போய் அந்த பிள்ளைகளை நீ கேட்கிற கேள்விக்கு அதுபோல் உனக்கு பதில் சொல்லிக்க வாயில் எரிஞ்சுதான் சொல்லும். இப்ப இவன் இப்படி போட்டுக்கொண்டு இவனுக்கு எங்கால எங்களை இப்படி நாங்கள் ஒரு சாப்பிடறதுக்கு காசு கேட்கிறோம், இவன் இப்படி இப்படி எல்லாம் எங்களுக்கு கேள்வி கேட்கிறான். சரியா? அடுத்தது அண்டைக்கு ஒரு வீட்டை போற ஒரு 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 மனுஷிட்ட கதைச்சு கொண்டு இருக்கிற அந்த மனுஷி சொல்லுது, நான் எட்டு வருஷத்துக்கு முன்ன என் புருஷன் விட்டுட்டு போட்டாருண்டு. அதுக்கு பிறகு அந்த மனுஷிக்கு நாலு வயதுல ஒரு புள்ள இருக்கு. நீ அந்த வீட்டில இருக்கிற மனுஷனை அந்த மனுஷியோட சேர்த்து வச்சு கதைக்கிறதுக்காண்டி நீ திருப்பி திருப்பி கேட்கிற. ஆஹ் நான் அப்படி என்ன நான் அப்செட் ஆயிட்டேனாக்கா? அப்ப இவர் யாரு? அவன் எட்டு வருஷத்துக்கு முன்ன போன இந்த பிள்ளைக்கு நாலு வயது, இது எப்படி பிறந்தது? இது யாரடா புறக்கி உனக்கு சொன்னது? இதை கேட்கறதுக்கு உன்னை விட்ட வந்து உன் சௌரிய நாங்க கேட்கலாமா? உன் கொக்கா கேட்கலாமா? நீ புலம்பெயர்ந்த மக்கள் தர்ற பி- காசை கொண்டு போய் நீ அதுல பிச்சை அரைவாசி எடுத்து போட்டு மக்களுக்கு கொடுக்கறது தான் நீ. நீ இங்க வந்து கோர்ட்ஸ்ல படிக்கவும் இல்லை, டாக்டருக்கு படிக்கவும் இல்லை, அட்வொகேட்டுக்கும் படிக்கல. நீ ஆர்டிஐ விட்டு காசு யாருக்கு கொண்டே கொடுக்கறது? நீ ஏதோ அட்வொகேட் மாதிரி அவங்கள கேள்வி எடுத்து அந்த அதுல வந்து ஒரு ஒரு குறுகி குறுகி அது எவ்வளவு வேதனைப்பட்டு தான் அந்த காசு இவ்வளவு வேண்டுது. ஏனெண்டா ஏதோ த- என்ன போனாலும் பரவாயில்லை, நாங்கள் அதை வேண்டி எடுப்போம் என்று போட்டு சொல்லுது. சரி, அந்த அதெல்லாம் உனக்கு யாரடா சொன்னது? மையே, நீ இப்ப கேட்டுக்கொண்டிருக்கிற, நாங்கள் உண்மையிலே உன்னை பேச மாட்டோம். நீ அமைதியான முறையில வந்து வந்து கதைக்கிளி கதையாப்போ அப்ப நிறைய கதை. ஏன்னா உன்னை ஒரு தம்பியத்தான் நாங்க நினைக்கிறோம். நீ கெட்ட வழியில போறதுக்கு நாங்க விட மாட்டோம். கண்ணை மூடிக்கொண்டு நீ நடந்து கொண்டு போற ம- வழியில பெரிய ஒரு பள்ளத்தா கொண்டு வருது, அது கடல் விழுந்தால் அந்த அதையில நீ மோதப்பட போற. நாங்கள் உன்ன உன்னை நாங்கள் காப்பாற்றணும்னா நாங்க இடையில வந்து உன்னை பிடிக்கத்தான் வேணும். அதுதான் இப்ப நடக்குது. நீ இல்ல நான் நடப்பேன், என்னால ஏழும் இவ்வளவு தூரம் ஓடி நடப்பேன், நான் இந்த அலையிலே என் தண்ணியில நடப்பேன் நீ போனி என்று சொன்னால் எல்லாம் தப்பு. இன்றைய முதல் நீ சொன்ன வசனம், ஆனா உ- உனக்கு பயன் தொட்டுடுன்றது உனக்கே தெரியுது இல்ல? உனக்கே பயன் தொட்டுடுதுன்னு உன்னோட இருக்கிறவங்களுக்கும் தெரியுது, உனக்கும் தெரியுது இல்ல? நீ ஒரு வசனம் பாவிச்ச வச்சுக்கு இந்த தொண்டை கிண்டையெல்லாம் அடைச்சு விழுங்கி விழுங்கி கஷ்டப்பட்டு கதைக்கிறான்னு தெரியுது இல்ல? நீ ஜாலியா எத்தனை விட்ட போய் எத்தனை தாய்மார, எத்தனை கு- பிள்ளைகளை, குமர் பிள்ளைகளை, இயலாதவளை நீ எப்படி வளர்த்தெடுத்திருப்ப? நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியக்க அதோட இந்த மனசும் தொண்டையும் இப்படித்தான் காஞ்சது.
நீ ஒத்துக்கொள், உண்மையை பொய்யொன்று. ரெண்டாவது மற்றது, நீ தெரியுமா, ஒரு அம்பாறையில இருந்து ஒரு முஸ்லிம் சகோதரன் நீ ஒரு ஆட்டோ எடுத்து தந்த நீ ஏழு லட்சத்துக்கு கொண்டு சொல்லி உன்னை பற்றி போட்டோன்னு சொல்லி அதெல்லாம் போட்டு அவன் கடைசியில சொன்னவன் இல்லை அவர் இப்படி செய்யல, இப்படி செய்வார், நல்லவர் நல்லவர்னு சொன்னவன். கடைசியா அந்த ஆள் கூட இன்றைக்கு வந்து ஒரு வீடியோ விட்டுருக்கு, நீ நல்ல நீதான், நீ நல்ல நீதான், ஆனால் மக்கள் கேட்கிற கேள்விக்கு நீ பதில சொல்லு. இது மக்களான மக்களுக்கான இடம், மக்களான பொதுத்தளம், மக்களால கொடுக்கப்படுற காசு மக்களுக்கு கொடுக்க சொல்லி தந்தவர். நீ உண்ட விட்டு உண்ட விட்டு பொக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்கல, நீ உழைச்ச உழைப்புல இருந்து ஒரு ரூபா உண்ட வேர்வையில எடுத்து கொடுத்த நீ என்று சொல்லுவாப்ப. நான் கதைக்காம உண்ட வேர்வையில, அதாவது நீ சொல்லலாம் நான் ஓடி திரிஞ்சு இதுல எனக்கு இதுல வர காசு, இதுவும் மக்களின் காசு தான். நீ ஒரு வேலை ஒரு பத்து தேங்காய் மூச்சு விட்டு மூச்சு விடாம உரிச்சு போட்டு அதுல ஒரு ரெண்டு காசு பண்ணி போட்டு கொண்டு வந்து கொடுப்பாப்ப. நீ நீ- நீ ஓகே நாங்க கதைக்காம சரியே. அந்த அளவுக்கு நீ என்ன எழுதுற, நீ பெரிய செலிபிரிட்டி மாதிரி ஆஹ், என்னாலதான் நீங்கள் எல்லாம் முன்னேறுறீங்கள், எந்த போட்டோ போடுறதால முன்னேறுறீங்கள். அந்த அந்த வீடியோ போய் பாரு பாப்போம், கிழிச்சு தொங்க விட்டுருக்கிறேன். அதுக்கு நீ அவருக்கு என்ன பண்ற, வார்ன் பண்ணியும் எந்த போட்டோவும் சாரி இதுல பற்றி நீ யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணினா அவ்வளவுதான் சொல்லிட்டேன் ரெண்டு ஒரு முத்துப்புள்ளி மாதிரி சொல்லிட்டேன். அந்த ஆள் சொல்லுது என்ன வெரட்டுறியா, அந்த ஆள் சொல்லுது வெரட்டுறியா, உனக்கு என்னோட வெரட்டுறியா, நீ எங்க விடுறேன்னு சொல்லு, நான் வாரேன், நீ மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு ரெண்டு அந்த ஆள் சொல்லுது ஒரு முஸ்லிம் சகோதரன். சரியா? நீ பெரிய செலிபிரிட்டியும் இல்ல, பெரிய அஜித்தும் இல்ல, நீ பெரிய பிரசிடண்டும் இல்ல, உன்னை வந்த வச்சுக்கு உந்த போட்டோ போட்ட வச்சுக்கு இந்த சனம் வந்து கிழிச்சு கள்ளி கொட்டுறதுக்கு நீயே மக்கள்கிட்ட களவெடுக்கிற, புடுங்கி தின்ற, பேந்து நீ சொல்ற உன உன்னால வந்த செலிபிரிட்டி இனிமேல் இப்படி சொல்லாத, செருப்பாலே அடிப்பாங்க உன்னை கண்டா. சரி, அதை விடு, விளம்பிட்டாச்சு. அடுத்தது நீ வந்து அவன் தமிழ் ப்ரோ உனக்கு அமைதியான முறையில சொல்லி போட்டு போயிட்டான். சரியோ? அவன் என்னத்துக்கு திருப்பி திருப்பி நீ கொலை மிரட்டல் விடுற? ஏன் கொலை மிரட்டல் விடுற தமிழ் ப்ரோவை? அவன் உன்னிட்ட கேட்டுக்கிற கேள்விக்கு நீ பதில் கொடுப்பியே. அவன் சொல்லி உனக்கு ஆதாரம் எல்லாம் வேணும் என்றால் நீ இந்த கொலை மிரட்டல்ல என்ன- என்னில ஆடாத, என்ற உடம்பில் ஒரு ஊசி கீறுபட்டா கூட நீதான். சரியே? மற்றது மக்க உன்னை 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 பற்றி சொல்லியிருக்கிறாங்க, நீ ஒரு ஆவா குரூப் போல சேர்ந்து இருக்கிற, நீ கொஞ்ச நாளா மோட்டார் பைக்கில் திரியக்க, நீ மன்னாருக்கு மன்னாருக்குண்டு போய் உதவி செய்ய போ, நீ ஒரு இருபது பத்து நாளா மன்னாரில எங்க போயிட்டு கடலால வந்த போதைப் பொருளை எடுத்து வந்து நீ முல்லைத்தீவில இருந்த செத்த அம்மா கிட்ட வச்சு நீ பயன்படுத்தி அதை கிழக்கு மாகாணத்துக்கும் வடக்குக்கும் கொண்டு வந்த ஆதாரபூர்வமா இருக்கன்னு வேறு ஒருத்தன் சொல்லி இருக்கிறான். சோ நீ எங்கட இனத்தை அழிக்கிறது, எங்கட இனத்திட்ட இருந்து காசை வேண்டி நல்லா வர இன்றைக்கு இவ்வளவு சீக்கிரம் நீ வீடு கட்டி இப்படி கார் எடுத்து இப்படி நல்ல பேமனக்கு இப்படி ஃபேமஸா வந்ததுக்கு காரணம் ஒவ்வொருத்தன் சொல்றது. இதுல நாங்க யோசிக்க சரியான பாதையா இருக்குது. மன்னார் அங்க இருந்து கடலால வந்த அஹ், போத பொருளை நீ எடுத்து மன்னார்ல அங்க நிக்கிற இடத்துல வச்சு பேருந்து ஆறுதலா மெல்ல மெல்லமா நீ அந்த கொண்டு வந்து அந்த வயசு போன அம்மா கிட்ட வச்சு நீ பராமரிச்சு இதை டீல் பண்ணியிருக்கிற. இதுக்கு பதில் இல்லைன்னா நீ வந்து உப்ப சொல்லு உடனடியாவா இதுல நின்று கேட்கிற.
அண்ணா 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 ஆளை லைவ்ல வச்சு கதைங்கண்ணா.
ஹலோ ஓய்,
ஆள் இல்லாம லைவ்ல கிருஷ்ணா லைவ் இல்லாம கதை.
இல்ல ஆள் லைன்ல நிக்கிறாரு, அதுல வெயிட் பண்ணுங்க, கதை
அண்ணா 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 ராவண வெயிட் பண்ணுங்க அண்ணாக்கா. நீங்கள் அண்ணா கொஞ்சம் கதை கேட்கணும் இடைக்க வராங்கன்னு சொல்லி சொல்லி ஆச்சுன்னா கொஞ்சம் நீங்க கீழே நில்லுங்க
ஆ. இல்ல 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 அவர் லைவ்ல
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அண்ணா. கணக்கு கதைக்க
அண்ணா.
இல்லாம நீங்க என்ன தேவையில்ல அவர்.
கிடக்காரு. அப்போ மனசுக்கு சரியான வேதனையா கிடக்கு.
கீழே நில்லுங்க அண்ணா.
அப்ப கதைக்க விட இல்ல.
இல்ல நீங்க ராவண கதை அவருக்கு ரெண்டு மூணு நாள் சொல்லிட்டு இதுக்கு மேல சொல்லி கதை.
ஓ, சரியோ. அப்ப நீ வந்து இந்த போத பொருளையும் கொண்டு வந்து எங்கட ஊருக்கு நீ அதை கலாச்சாரமாக்கி எங்கட சின்ன பொடிகளுக்கு காட்டி, மற்றது அந்த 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 முஸ்லீம் நண்பர் சொல்றார், நீ நீ இது மக்களுக்கு உதவி செய்யறன்ற பார்த்தா உனக்கு ஒரு பேர்த்தை ஒரு பத்து மோட்டார் சைக்கிள் முன்னுக்கு ச- என்ன லைட்டு போட்டுக்கொண்டு நீங்க வேனில வர, நீ என்ன ஆவா குரூப் பண்ணு விரட்டுறியா எங்களை? ஆவா குரூப் பண்ணு, நீ என்ன ஆவா குரூப்பா? அடே நீ ஆவா குரூப்பா இருக்கலாம், ஆட்டு குரூப்பா இருக்கலாம். நான் இப்பவும் சொல்றேன், தலைவற்ற மவனிப்பு தான் மவனிச்சிருக்கிறாங்களா அங்க, பயந்து இல்ல பார்த்து கொண்டிருக்கிறாங்க உன்னை அல்ல. அங்க அங்க சேட்டவர் அத்தனை பேரையும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தலைவர்கிட்ட வா- வாக்குறுதிக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. அதொண்டே உணர்ந்து கொண்டிரு, சரியா? மற்றது அதுல கவிதாஸ், நீ உழைக்க வந்தா உழைச்சிட்டு போகணும். அவனுக்கு வைக்கிற பிரத என்ன, அவனுக்கு வைக்கிற இதுல என்னத்துல என்னன்னு சொல்றது, அஹ், முறைப்பாட்டில நீ கலக்காத, சரியா? நீயும் சேர்ந்து நிக்கிற, நீயும் கள்ளனுக்கு கள்ளன் தான், சரியோ? தலையாட்டுறது கொள்றது அஹ், அஹ், என்னண்டா இப்படி சொல்றாங்களா அப்படி இப்படின்றது தேவையில்லை உனக்கு, சரியா? கவிதாஸ், நீ வேலைக்கு வந்தா முப்பதினாயிரம் சம்பளம் பண்றியா, அவனோட போய் தெரியுறியா, சாப்பிடுறியா, உந்த வேலையை பார்த்துட்டு போ. இது எங்கட மக்களுக்கும் கள்ளனுக்கும் எங்களுக்கும் உள்ள தொடர்பு, சரியா? மற்றது தமிழ் புரோவை கொலை செய்வன் என்று கடை துறப்பியா என்று ஆக்களை விட்டு இன்றைக்கும் அஹ், அவன் இன்றைக்கு விட்ட அஹ், அஹ், இது வீடியோ, நீ காலம்புற பத்து பன்னெண்டு மணிக்கு முன்னம் விட்ட அஹ், கள்ளக்கோல், அதாவது நீ கடை துறந்துடுவியா, நீ உடுப்பு போட்டுடுவியா, கடை எரிப்பேன் என்று சொல்லி அவனை பற்றி தேவையில்லாத கதை கதைச்சிருக்கிற, சரியா? அதாலதான் அவன் நேருக்கு நேர நீ ஒரு ஆம்பளை, நீ மக்களுக்கு சேவை செய்த நீயா இருந்தால் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட நீயும் வா, நானும் வாரம், போலீசும் பெரட்டும் மக்களும் பெரட்டுக்கும், உனக்கு வேண்டிய அத்தனை ஆதாரத்தையும் நான் கொண்டு வந்து போடுறேன், நீ இல்லைன்னு சொல்லி நீ ப்ரூவ் பண்ணன்னு சொல்லி உனக்கு சலஞ்சு விட்டுருக்கிறான். நீ உண்மையான மக்கள் மக்கள் நாயகன், ஆ கொடைவள்ளலின் தெய்வீக கருணன் என்று நீயே உனக்கு உண்ட போட்டோவை போட்டு நீயே பாட்டடிச்சு விட்டான்னா உலகத்தில வேடிக்கையான இடம் நீதான் தான். சரியா? நீ ஒன்று சொல்றோம், உன்னிலே எங்களுக்கு ஆத்திரமும் இல்லை, உன்னை எதிரியும் இல்லை. நீ அடிச்ச அடியும் மக்களை பேக்கானது எங்களோட சகோதரங்கள் இதுவே அவைவி எல்லாரையும் கேட்கிற கேள்விகள்.